அடி.
எதுவுமே சொல்லாம அப்படிங்கிறா.
நீங்க அடுத்து என்ன சொல்லுவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் முன்கூட்டியே அடின்னு சொன்னேன். இப்ப நீங்க விடலன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே எங்க அம்மாக்கு ஃபோன் பண்ணி
ஃபோன் பண்ணி
உங்க மாப்பிள்ளை என்ன டார்ச்சர் பண்றாரு அப்படின்னு சொல்லுவேன், பாத்துக்கோங்க.
பண்ணு, யார் வேண்டாம்னு சொன்னா?
உங்களுக்கு ரொம்ப அதிகமா கொழுப்பேறி போயிட்டு ரகு, வீடு ரகு.
முடியவே முடியாது.
போடா லூசு.
என்னடி சொன்ன? உன்ன
ரகு, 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 தெரியாம சொல்லிட்டேன்.
உன்னை சும்மா விட்டு வச்சிருக்க பத்தியாடி, அதனாலதான் நீ இவ்ளோ வாய் பேசுற. உன்னெல்லாம்
எங்க அம்மாக்கு ஃபோன் பண்ணணும், விடுங்க ரகு.
ஃபோன் பண்ணு, யார் வேண்டாம்னு சொன்னா?
இப்படி புடிச்சு உட்கார வச்சிட்டு இருந்தா எப்படி ஃபோன் பண்றதா?
ஹலோ மேடம், நான் உங்களை என் மடியில உட்காரதான் வச்சிருக்கேன். உங்களை ஃபோன் பண்ணி பேச வேண்டாம்னு சொல்லலையே. சோ நீங்க ஃபோன் பண்ணி பேசுங்க.
ஃபோன் பண்ணி பேசும்போது அமைதியா இருக்கணும். சும்மா ஏதாச்சும் பேசிக்கிட்டு இருந்தா.
என்ன பேசுன?
பின்ன எங்க அம்மா ஏதோ என்கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க, நீங்க என்னன்னா வேற ஏதோ பதில் சொல்றீங்க.
உங்க அம்மா உங்ககிட்ட என்ன கேட்டாங்க?
என்கிட்ட என்ன கேட்டாங்க? ஏதோ கோமா மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டாங்க.
உன் மனசுல நான் தானே இருக்கேன், அப்ப நீ என்னதானே நினைச்சுக்கிட்டு இருக்க, அதுதான் சொல்ல சொன்ன.
ஆமா ஆமா, ரொம்ப ஆசைதான்.
பேராசை உன் மேல.
ஐயோ சாமி, முடியல விடுங்க. அத்தா.
சீ, இப்ப எதுக்கு ஏன் அம்மாவை கூப்பிடுற?
என் அம்மா கிட்ட சொன்னீங்களா, அதே மாதிரி உங்க அம்மா கிட்டே சொல்லுங்க.
பைத்தியம்.
அத்தா.
ஐயோ அண்ணு.
இப்ப விடுறீங்களா இல்ல மறுபடியும் அத்தையை கூப்பிடவா?
நீ அத்தைய கூப்பிட்டாலும் சரி, மாமாவை கூப்பிட்டாலும் சரி, இப்போ நான் விடுற மாதிரி ஐடியா இல்ல. உனக்கு யார கூப்பிடணுமோ கூப்பிடுடி, இல்ல நானே கூப்பிடவா?
ரகு.
என்ன ரகு?
வேண்டாம் வேண்டாம், நீங்க யாரையும் கூப்பிட வேண்டாம்.
அப்போ மாமா மடியில உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு உனக்கு பிடிச்சிருக்கு அப்படிதானே?
அப்படியெல்லாம் ஒரு ஆசையும் இல்ல.
ஆஹா.
ஆமா.
வர வர திமிர் அதிகமாயிட்டு உனக்கு, வேற ஒண்ணும் இல்ல.
அப்படியா?
உன்கிட்ட பேசணும்னு சொன்னாலே மூஞ்ச பார்த்து பேச மாட்டேன். இப்ப என்னன்னா வாயி.
நான் எங்க வாயாடினேன்?
தெரியுது தெரியுது. அடியே. பேசு பேசு.
பேசு பேசுன்னு அப்பத்துல இருந்து சொல்றீங்க தவிர பேச மட்டும் விட மாட்டீங்க ரகு. நடுவுல நடுவுல ஏதாச்சும் பேசிக்கிட்டே இருந்தா எப்படி?
சரி சரி, அமைதியா இருப்பேன்.
நீங்க ஒண்ணும் அமைதியெல்லாம் இருக்க வேண்டாம்.
அனு.
ஏய், அப்படி சொல்லல. ஐ மீன் என்ன சொல்ல வந்தேன்னா, என்ன விடுங்க அதுவே போதும்னு சொல்ல வந்தேன்.
அது மட்டும் முடியாது, அப்படியே போன் பேசு.
ஹலோ அனு. சொல்லுமா. அனு, எவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, என்கிட்ட எதுக்கு சொல்லாம இப்படி மறைச்ச நீ?
என்னத்த மறைச்ச?
ஹலோ அம்மா, என்ன விஷயத்த மறைச்சா? எனக்கு ஒண்ணுமே புரியல. என்ன விஷயமா? எடி, என்ன விஷயம் உனக்கு எதுவுமே தெரியாதோ? முத்துமாரி எல்லாத்தையும் சொன்னா. என்ன சொன்னா? ஒரு குழந்தைய ஏற்கனவே அனாமத்தை கொடுத்தமே தூக்கி தாரவத்து கொடுத்த மாதிரி அந்த குழந்தை அழிஞ்சதுக்கு காரணமானவ அந்த வீட்டுலதான் இருக்காளாமே வந்து. நீ அவன் இருக்கான்னு தெரிஞ்சு அங்கனே இருக்க. அம்மா, நீ லூசு மாதிரி பேசிட்டு இருக்காத, போன் வை. ஆமாட்டி ஆமா, லூசு மெண்டல் பைத்தியம் என்னென்ன பட்டம் கட்டணுமோ கட்டு. ஆமா, ஆளை பாரு, ஆளை வளர்த்து வச்சிருக்கானே கொஞ்சம் கூட கூறு இல்லாம. இங்க பாருமா, நான் தான் சொன்னேன், அத்தைக்கும் மாமாக்கும் சண்டை வந்துரும், அதனால இங்கே இருப்போம், ஈவினிங் போல கிளம்பலாம்னு சொல்லி. அதுவும் இல்லாம ரகு என் கூடயே தான் இருக்காரு, சரியா? நீ பயப்படுற மாதிரி எந்த விஷயமும் நடக்காது. முதல்ல நீ போனை கட் பண்ணு. எதுவா இருந்தாலும் நான் நேர்ல வந்து பேசுறேன். இங்க பாரானு, நீ பண்றது எதுவும் சரியில்லை பாத்துக்கோ. மாப்பிள்ளை கூடவா எதுவுமே சொல்லாம அமைதியா இருந்துகிட்டாரு.
அத்தை, நானும் சொல்லதான் செஞ்சேன். இவதான் என் பேச்ச கேட்கவே மாட்டேங்கிறா.
ஹலோ மாப்பிள்ள, லைன் நீங்க போனு. ஆமா, போன் ஸ்பீக்கர்ல தான் இருக்கு. சரி, கூறிக்கிட்டவள முன்னாடி சொல்ல மாட்டியோ? சின்னம்மா பிரச்சனை உனக்கு. ஏமா ஃபோன் பண்ணி இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன்? நான் இங்க நல்லா தான் இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. மாப்பிள்ள, அவதான் கொஞ்சம் கூட அறிவு இல்லாம என்னத்தையோ பேசிக்கிட்டு இருக்கா, என்னத்தையோ பண்ணிக்கிட்டு இருக்கானா. நீங்களும் இப்படி பண்ணா எப்படிப்பா? ஏற்கனவே என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு எல்லாம் தெரிய தானே செய்யும் உங்களுக்கு. நீங்க இப்படி பண்ணா எப்படி சொல்லுங்க? என்னால இங்க இருக்கவே முடியல. நான் இப்பவுமே அங்க கிளம்பி வரேன். அம்மா, நீங்க வர்றதுக்குள்ள நாங்களே அங்க கிளம்பி வந்துருவோம். சின்ன ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்துல நாங்களே இங்க இருந்து கிளம்பிடுவோம். தேவையில்லாம அங்க இருந்து நீங்க கிளம்பி வர்றதுக்கு அங்கேயே இருக்கலாம் கொஞ்ச நேரம். ஆமா, இதெல்லாம் நல்ல வாய்க்கு வக்கனையா பேசி பண்ண வேண்டியதெல்லாம் கரெக்டா பண்ணாத என்ன?
Sorry sorry.
மாப்பிள்ளை கிட்ட போன கூட. அவர் லைன்ல தான் இருக்காரு, பேசு. மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள, அவதான் ஏதோ கூறு கெட்டுத்தனமா இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னா நீங்களும் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. கூட்டிட்டு வந்து இங்க விடுறேன்னு தானே சொன்னீங்க, கூட்டிட்டு வந்து விடலாம்ல?
எங்கத்த உங்க பொண்ணு நான் சொல்றதே கேட்க மாட்டேங்கிறா. இதுல எங்க இருந்து?
எடி அம்மா, அவருக்கு வேற வேலை இல்லம்மா, அவர் எதாச்சும் இப்படிதான் பேசிக்கிட்டு இருப்பாரு. நீ போனை வை.
பாத்தீங்களா பாத்தீங்களா, பேசிக்கிட்டு இருக்கும்போது எப்படி போனை கட் பண்றான்னு.
போன் விக்கெட் உங்களுக்கு இருக்கு.
சின்னது முத்தம்மா.
சிவடா.
அத்தை.
அம்மா, நாங்க இன்னும் ஒரு 1 ஹவர்ல கிளம்பி வந்துருவோம். நீ பதட்டமான ஆகாத. அதுவும் இல்லாம உங்க மாப்பிள்ள என் காலை கீழே கூட பட விடாம தூக்கி தான் வச்சிருக்காரு, சரியா? தூக்கி வச்சிருக்காரா?
சி லூசு, என்னடி உளறிட்டு இருக்க?
அது வந்து பெட் மேல உட்காந்துட்டு இருந்தேன், அதுதான் சொன்னம்மா, வேற எதுவும் இல்ல. போன் வச்சிடுறேன். ஷோ
அனு.
விடுங்க. அனுமா. ஐயோ போட்டு விடுங்க ரகு. அனு. அந்த வரம்பட்டி ஒரு நிமிஷம். நீங்களா? மேம், வானதி பேஷண்டோட அட்டண்டர் மேம்.
இந்த மேடம் என்னன்னா முன்னாடியே சொன்னாங்க நார்மல் டெலிவரிக்கு தான் ட்ரை பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப என்னன்னா வந்து திடீர்னு இல்ல முடியாத ஆபரேஷன் தான் பண்ணி ஆகணும்னு வந்து என்கிட்ட வெளியே நின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எப்படிமா ஒத்துக்க முடியும்? நார்மல் நார்மல்னு சொல்லிட்டு எல்லா டெஸ்டும் நார்மலா தான் இருக்குன்னு சொல்றீங்க. கடைசி நிமிஷத்துல வந்து உட்காந்துக்கிட்டாதான் தெரியுது ஆபரேஷன் உங்க தேவைக்காண்டி மாத்திக்கிறீங்க. இல்ல எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது?
நோ மேம், நான் அப்படி சொல்லவே இல்லை மேம். எங்களால் முடிஞ்ச பெஸ்ட்டை நாங்கள் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு தான் சொன்னேன் மேம். நார்மல் டெலிவரிக்கு சான்சஸ் இருக்குதான், அதுக்கான ட்ரையை நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொன்னே தவிர கன்ஃபார்மாக நார்மல் டெலிவரி ஆகும்னு நான் சொல்லவே இல்லை மேம். இது இவர் தப்பா புரிஞ்சுக்கிட்டு நார்மல் டெலிவரி தானே சொன்னீங்க, இப்போ ஏன் சி செக்ஷன் போறீங்க அப்படின்னு என்கிட்ட சண்டைக்கு வந்துட்டு இருக்காரு மேம்.
ஏமா ஏமா இப்படி மாத்தி மாத்தி போய் சொல்லிக்கிட்டு இருக்கியா? கொஞ்சமாச்சும் உனக்கு அறிவுன்னு இருக்கா இல்லையாமா? இல்ல நீ ஒரு பொண்ணு தானே, இப்படி பணத்துக்காண்டி உன்னொரு பொண்ணோட வயித்தை கிழிச்சு அந்த பிள்ளை நார்மலா பிறக்க வேண்டியதை ஆபரேஷன் பண்ணி எடுக்கணும்னு நினைக்கிறீங்க. கொஞ்சமாச்சும் உங்களுக்கு அறிவுன்னு இருக்கா இல்லையா? பணத்துக்காண்டி இப்படி எல்லாமா காரியம் பண்ணுவீங்க நீங்க?
இங்க பாருங்க, இங்க பாருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. எங்களுக்கு மாத்தி மாத்தி பேசணும்னு எந்த அவசியமும் இல்லை. உங்ககிட்ட இருந்து அதுவும் நார்மலாக ஒரு குழந்தை பிறக்க போகுது அப்படின்னா அந்த குழந்தை நார்மலாக பிறக்காது, ஆப்ரேஷன் தான் பண்ணி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பொய் சொல்லி உங்ககிட்ட இருந்து ஃபீஸ் வாங்கணும்னு எங்களுக்கு எந்த அவசியமும் இல்லை. அந்த அளவுக்கு ஒன்றும் எங்கள் ஹாஸ்பிட்டல் நஷ்டத்துலையும் போய்கிட்டு இல்லை, சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை புரிஞ்சுக்கோங்க. எல்லா ஹாஸ்பிட்டல்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரசவம் நடக்குதுன்னா குழந்தையும் அம்மாவும் சேஃபாக எந்த முறையில் அவங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் டெலிவரி நடக்குமோ அந்த தான் நாங்கள் ப்ரிஃபர் பண்ணுவோம். அது நார்மலாக இருந்தாலும் சரி, சி செக்ஷனாக இருந்தாலும் சரி, எங்களுக்கு ரெண்டுமே ஒன்று தான். அதுக்காண்டி நாங்கள் பணத்துக்காண்டி தான் இப்படி பண்ணுறோன்னு அபாண்டமாக எங்கள் மேலே பழி போடாதீங்க. உங்களுக்கு ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்குல்ல, அப்புறம் என்ன உங்களுக்கு பிரச்சனை? இல்லையா சின்ன பிரச்சனைன்னு என்கிட்ட கேட்குறீங்களா? நான் மறுபடியும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன் புரிஞ்சுக்காம இப்படி ஹாஸ்பிட்டலில் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்?
அது எப்படிமா ஆரம்பத்துல இருந்து எடுத்த எல்லா டெஸ்ட் ரிப்போர்ட்லயும் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, குழந்தை நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. எந்த ஒரு டெஸ்ட் ரிப்போர்ட்லயாச்சும் குழந்தைக்கு இந்த பிரச்சனை இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு சொல்லியிருக்காங்களா? கேட்டு சொல்லுங்க. எதுவுமே இல்ல, எல்லாம் நல்லா இருக்குன்ற போது அந்த குழந்தை நல்லபடியா நார்மலா தானே பார்க்கணும். எதுக்கு ஆபரேஷன் பண்றீங்க நீங்க? நீங்க கேக்குறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ? இல்ல வியாபாரம் தெரியாதவன் வில்லேஜ்ல இருந்து வந்திருக்கான், இவனை புடிச்சு மொங்க அடிச்சிடலாம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? நானும் 12ஆப்பு வரைக்கும் படிச்சிருக்கேன், எனக்கும் கொஞ்சம் இங்கிலீஷ் எல்லாம் தெரியதான் செய்யும். பேசி பாத்துருவோம் வாங்க.
இங்க பாருங்க, நீங்க படிச்சிருக்கீங்க படிக்கலன்றது இங்க விஷயம் இல்லை. இதுல உங்களுக்கு புரிதல் இல்லைன்றது தான் விஷயமே. இதே மாதிரி ரெண்டு பேரும் ஆர்கியூ பண்ணிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, குழந்தை அதுல மோஷன் போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு தான் ப்ராப்ளம். உங்களுக்கு புரியுதா இல்லையா? அவங்களால முடிஞ்ச அளவுக்கு நார்மல் டெலிவரிக்கு நாங்கள் ட்ரை பண்ண தான் செஞ்சிருக்கோம். முடியாத பட்சத்துக்கு எதுவுமே பண்ணி ஆக முடியாது. இதுக்கு மேலே இங்கேருந்து அவங்களை டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு போனாலும் உங்களுக்கு தான் ரிஸ்க். வேற எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் இதை தான் சொல்லுவாங்க.
ஓ, இங்க இருந்து வேற ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிட்டா பணம் கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த ஆஸ்பத்திரியே தங்க வைக்கிறதுக்காண்டி இப்ப புது காரணம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க போல.
இங்க பாருங்க, உங்களுக்கு வேற ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகணும்னா கூட்டிட்டு போங்க, அதை பத்தி எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரே ஒரு சைன் மட்டும் பண்ணிட்டு அதுல என்ன இருக்குன்னு தெளிவா படிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா அவங்கள டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு போயிருங்க, சரிங்களா? இல்லைன்னா எங்க நர்ஸ் அதுல இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க என்னென்ன அதுல இருக்குன்னு சொல்லி. இங்க இருந்து அவங்கள கூட்டிட்டு போறீங்க அப்படின்னா அதுக்கு முழு பொறுப்பும் நீங்க மட்டும்தான். ஹாஸ்பிட்டல்ல இருந்து எந்த டாக்டரும் ரெக்கமெண்ட் பண்ணவே இல்லை, எந்த சஜஷனும் நாங்க கொடுக்கவே இல்லை இங்க இருந்து அவங்கள கூட்டிட்டு போகணும்னு. நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா இங்க இருந்து கூட்டிட்டு போங்க. இல்லையா இங்க டெலிவரி பாக்குறோம் அப்படின்னா எங்க இஷ்டத்துக்கு தான் பார்க்க முடியும், உங்க இஷ்டத்துக்கு பார்க்க முடியாது, புரிஞ்சுக்கோங்க. நாங்க ஏதோ கடவுள் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. எங்களால அந்த உயிரை எந்த அளவுக்கு ப்ரொடெக்ட் பண்ணி காப்பாற்ற முடியுமோ அதோட பெஸ்ட்டை நாங்க கொடுக்க தானே செய்யறோம். உங்களுக்கு எவ்வளவுதான் எக்ஸ்பிளைன் பண்றது? வேற யாராச்சும் உங்க கூட இருக்காங்களா ரீனா? அவங்க போய் கூட்டிட்டு வாங்க. நீங்க யாரு முதல்ல அந்த பொண்ணுக்கு?
அவ என் பொண்ணு.
இதுக்கு மேல ரிஸ்க் எடுக்கிறதும் ரிஸ்க் எடுக்காம இருக்கிறதும் உங்க விருப்பம். ஹாஸ்பிட்டல்ல சுத்தி கேமரா இருக்கு. இதுக்கு மேல ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்னா நீங்க ரிஸ்க் எடுங்க. அதால வர கான்சிக்வன்ஸை எங்களால ஃபேஸ் பண்ணிக்க முடியும். இழப்பு உங்களுக்கு தான், எங்களுக்கு இல்ல. இதே மாதிரி ரெண்டு பேரும் ஆர்கியூ பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா இன்னும் 1 ஹவர்ல ஏதாச்சும் ஒரு உயிரை தான் காப்பாற்ற முடிய சுச்சுவேஷன்ல கொண்டு போய் விடுவீங்க. நான் அடிச்சு சொல்றேன், எத்தனையோ கேஸ் பார்த்திருக்கேன், ஆனா இந்த அளவுக்கு காம்ப்ளிகேஷன் பண்ண மாட்டாங்க.
எல்லாருமே நார்மலாக பிறக்கணும் அப்படின்னு எல்லா டாக்டரும் அதை தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்குன்ற பட்சத்துல தான் நாங்கள் சி செக்ஷனே மூவ் பண்ணுவோம். நீங்க ஏதோ நாங்கள் பணத்துக்காண்டி பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. அது உயிருங்க, உங்களுக்கு புரியுதா இல்லையா? முதல்ல அந்த பொண்ணோட ஹஸ்பண்டை கூப்பிடுங்க.
மேம், அவர் வெளிநாட்டுல இருக்காருன்னு சொன்னாங்க மேம். சிவர் தான் கூட்டிட்டு வந்து சேர்த்தாங்க. அவங்க அம்மா வெளியே இருக்காங்க. அவங்க அம்மாவும் இவர் சொல்றதை தான் கேக்குறாங்க. அவங்க எல்லாருக்குமே சம்மதம் தான். சிவர் தான் பிடிவாதமா நிக்கிறாரு.
ஷீனா, அவங்க ஹஸ்பண்ட் கான்டாக்ட் பண்ணுங்க. ஒரு டாக்டரோட முக்கியமான வேலையே என்ன தெரியுமா? உயிரை காப்பாத்துறது தான். அங்கே ரெண்டு உயிர் போராடிட்டு இருக்கு சார். உங்ககிட்ட ஆர்கியூ பண்ணிக்கிட்டு இருக்கிறதுல எங்களுக்கு டைம் வேஸ்ட் தான் ஆகும். ப்ளீஸ் சார், புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் என்ன நார்மல் டெலிவரிக்கு ஃபீஸ் கம்மியாகும், சிசரியனுக்கு ஃபீஸ் அதிகமாகும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களா? சரி, ஓகே. நீங்கள் சிசரிக்கான ஃபீஸை நீங்கள் பே பண்ணவே வேண்டாம். நார்மல் டெலிவரிக்கான ஃபீஸை மட்டும் நீங்கள் பே பண்ணுங்கள், போதுமா? நானும் ஒரு பொண்ணு தான் சார். ஒரு குழந்தை விஷயத்துல விளையாடுறதுக்கு எங்களுக்கு எப்படி சார் மனசு வரும்? நீங்கள் எப்படி சார் எங்களை இந்த மாதிரி கேவலமாக பேசலாம்? முதல்ல இந்த மாதிரி வந்து நீங்கள் எங்ககிட்ட பேசுறதுக்கே உங்களுக்கு ரைட்ஸ் இல்லை, சரிங்களா? எல்லா ஃபார்மும் படித்து பார்த்துட்டு தானே சார் நீங்கள் சைன் பண்ணுறீங்க. எல்லா காம்ப்ளிகேஷனும் படித்து பார்த்துட்டு தானே சார் நீங்கள் சைன் பண்ணுறீங்க. எல்லாமே ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண தானே செய்கிறாங்க சிஸ்டர்ஸ், நர்ஸ் எல்லாமே. நீங்கள் ஏன் சார் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க? கொஞ்சம் அந்த பொண்ணு இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்க சார். அது சி செக்ஷனோ நார்மல் டெலிவரியோ அந்த பொண்ணுக்கு அந்த குழந்தை எவ்வளோ இம்பார்ட்டன்ட். இதே மாதிரி பேசிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, பேபிக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு கடைசியாக அது ரொம்ப ரிஸ்கில் கொண்டு போய் விட்டுரும். அது எந்த அளவுக்குன்னு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது சார். அது ஃப்யூச்சரில் பேபியோட நர்வ் சிஸ்டமே ஃபுல்லாகவே டேமேஜ் பண்ணிடும் சார். புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு கேஷ் தான் பிரச்சனை அப்படின்னா நீங்கள் பே பண்ண வேண்டாம், அது நான் பார்த்துக்கிறேன். நானும் உங்கள் பொண்ணு மாதிரி தான் சார். உங்கள் பொண்ணுக்கு ஒரு அக்கா இருந்தால் என்ன முடிவு எடுப்பாலோ, உங்கள் வீட்டில் ஒரு டாக்டர் இருந்தால் என்ன முடிவு எடுப்பாலோ அந்த முடிவை தான் சார் நானும் இங்கே எடுத்திருக்கேன். அப்பான்ற ஸ்தானத்தில் கேட்குறேன், தயவு செஞ்சு சைன் பண்ணுங்க. அங்கே ரெண்டு உயிர் போராடிட்டு இருக்கு. இங்கே ரெண்டு பேரும் உட்காந்து ஆர்கியூ பண்ணுறதுனால எதுவும் மாற போகிறதில்ல, புரிஞ்சுக்கோங்க. இவ்வளோ தூரம் சொல்லியும் புரிஞ்சுக்காதவர்கிட்ட பேசி வேஸ்ட்டு தான். ஷீனா, நீங்கள் அவங்க ஹஸ்பண்டை காண்டாக்ட் பண்ணுங்க. இங்கே நடக்கிற எல்லா ப்ராப்ளத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அவர் என்ன சொல்கிறாரோ அதை ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுவோம்.
Okay ma'am.
ஒரு நிமிஷம் நில்லுமா. எனக்கு காசு எல்லாம் பிரச்சனை இல்லம்மா. என் பிள்ளை வயித்தை கிழிச்சு அந்த குழந்தைய எடுத்து அந்த காய் ஆறுறதுக்கு ஒரு 6 மாசம் ஆகும். இது நார்மலா பிள்ளை பெத்துட்டு வந்துட்டா ஒரு மாசத்துல அவ அவ வேலையை பாத்துப்பா அப்படின்னு நினைச்சுதான் பேசினேன்.
யார் சொன்னா உங்களுக்கு 6 months ஆகும்னு சொல்லி? அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. அவங்க வெயிட் லிஃப்ட் பண்ணாமல் பார்த்துக்கணும், அவ்வளோதான். ஸ்டிச்சஸ் எல்லாமே 15 days அப்படி இல்லைன்னா 30 டேஸ்க்குள்ளேயே எல்லாமே க்யூர் ஆகிடும். அது வரைக்கும் உங்களை கவனமாக பார்த்துக்கிட்டா போதாதா? உங்கள் ஒய்ஃப் இருக்காங்க, நீங்கள் இருக்கீங்க. அப்பான்ற ஸ்தானத்தில் நீங்கள் அவங்கள பார்த்துக்க மாட்டீங்களா? இதுக்கு மேலே என்ன அவசியம் சொல்லுங்கள்? ஹாஸ்பிட்டல்லையே 4 days stay பண்ணி அவங்க இங்கேருந்து எழுந்து நடந்து குழந்தைக்கு அவங்களா தூக்கி ஃபீட் பண்ணுற அளவுக்கு எல்லாமே அவங்களால முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜே பண்ணுவோம். நீங்கள் அதுக்காண்டி எந்த கவலையும் பட வேண்டாம். உங்கள் பொண்ணு நல்லபடியாக குழந்தை பெற்று வருவா, சரிங்களா? நீங்கள் பயப்படாதீங்க.
என் பிள்ளைய நீங்க நல்லபடியா காப்பாத்திருவீங்கன்ற நம்பிக்கையில கையெழுத்து போட்டு கொடுக்குறேன். உங்க மேலதாம்மா நான் பாரத்தை வச்சு கையெழுத்து போட்டு கொடுக்குறேன்.
நல்லபடியா குழந்தை பிறக்கும், நீங்க பயப்படாதீங்க. ஜெனிஃபர், ஃபர்தரா என்ன ப்ரொசீஜரும் ஆரம்பிங்க. ஓகே?
Okay ma'am.
மற்ற ப்ரொசீஜர்லாம் சிஸ்டர் சொல்லுவாங்க. பயப்படாதீங்கப்பா, சரிங்களா? நாங்கள் இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே உங்கள் பொண்ணு மாதிரி தான். உங்கள் பொண்ணை, உங்கள் பொண்ணோட குழந்தைய கண்டிப்பாக உங்ககிட்ட நல்லபடியாக சேர்ப்போம். நீங்கள் கவலைப்படுற மாதிரி உங்கள் பொண்ணுக்கு எதுவுமே ஆகாது. அவங்க ஒரு மாசத்துல நல்லபடியாக எழுந்து பழைய மாதிரி நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. 6 மாதம் 7 மாசம்லாம் இல்லை, அதெல்லாம் வெளியே சொல்கிற மித்து தான். அதெல்லாம் பயப்படணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. ம்.
ம், சரிம்மா.
ஐயோ மேம், கொஞ்ச நேரத்துல அவர் பண்ண ஆர்ப்பாட்டத்துல ரொம்ப பயந்துட்டேன் மேம்.
சில கேசஸ்ல எல்லாம் இப்படிதான் வரதானே செய்யும், நம்ம பார்க்காததா. போயிட்டு ஃபர்தரா என்ன பண்ணணுமோ ஆரம்பிங்க, நான் வந்துடுறேன்.
Okay ma'am.
ஐயோ ரேசுமா பாட்டி என்ன ஐயோ ஐயோன்னு என்ன? அடியே ரேஸ்மா, வீட்டுல ஒரு பிரச்சனை ஆயிட்டுடி. அந்த வீட்டுல பிரச்சனை இல்லைன்னா தான் நான் சந்தோஷப்படணும், ஆச்சரியப்படணும். பிரச்சனைன்னு சொன்னா ஐயோ பிரச்சனையா அப்படின்னு கவலைப்படுறதுக்கு அங்க எதுவுமே இல்லை. சொல்லு என்ன பிரச்சனைன்னு. அடியே அணுவுக்கு அவ பச்சமா பால் எடுத்துட்டு போய் குடுக்கேன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போறாடி. ரகு வேற கூடவே இருக்கான். இந்த புள்ள கேட்டுச்சு அந்த பாலை தர மாட்டேன், இது அணுவுக்கு தான், நீலாம் குடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டா. எனக்கு என்னமோ பதட்டமா பயமா இருக்கு. இப்ப என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. பாட்டி பால் எடுத்துட்டு போறாங்கன்னா ஒண்ணு போன் வை பாட்டி, இங்க வேலை அவ்வளவு வேலை இருக்கு, பால் எடுத்துட்டு போறாங்க வெண்ணெய் எடுத்துட்டு போறாங்கன்னு சொல்லி சும்மா போன் பண்ணிக்கிட்டு. ரகு இருக்கால அவன் பாத்துப்பான். அவனுக்கு என்ன பேசணும் என்ன பேசக்கூடாது என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு அவனுக்கு தெரியும். அது அவங்க லைஃப் விஷயம், அவங்க பாத்துப்பாங்க. சும்மா போனை பண்ணி அது இதுன்னு இருக்காத. நீங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன், வீட்டு பிரச்சனை எல்லாம் என்னால பாத்துக்கிட்டு இருக்க முடியாது பாட்டி. எதுவா இருந்தாலும் வீட்டுக்கு வந்து பேசிக்கிறேன், வை பாட்டி போனை. அடியே சிங்க பாரு, நீ போயிட்டு அங்க என்ன நடக்குதுன்னு மட்டும் வேடிக்கை பாரு, வேற எதையும் செய்யாத. மத்ததெல்லாம் ரகு பாத்துப்பான், அவன் கூட தானே இருக்கான். நீ பயப்படுற மாதிரி எதுவும் நடக்காது, போ. அங்க சண்டை வராம மட்டும் பாத்துக்கோ. அடியே சண்டை வராம தானே சொல்றேன், சண்டை வராம எப்படி நீ பாத்துக்க முடியும்? அததான் பாருன்னு சொல்றேன், ஏதாச்சும் சொல்லி சமாளி. சிங்க என்கிட்ட ஃபோன் பண்ணி என்ன டென்ஷன் பண்ணாத. ஆல்ரெடி இப்பதான் ஒரு கேஸ் கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல இருக்கு, அதை ஹேண்டில் பண்ணிட்டு இப்பதான் முடிச்சுட்டு வந்திருக்கேன். சின்ன அது டெலிவரி வார்டு வர போயிருக்கு. நான் அங்க போயிட்டு ஆப்ரேட் பண்ணுவானா இல்ல வீட்டுக்கு வந்து அங்க நடக்கிற பிரச்சனையை பாத்துக்கிட்டு இருப்பேனா? சொல்லு பாட்டி. இப்ப நான் என்ன பண்ணணும்? இந்த கேஸ் ஃபைல அப்படியே வச்சுட்டு நான் வீட்டுக்கு கிளம்பி வந்துடவா? ஏன் ஆமட்டி இப்படி கோவப்படுற என்கிட்ட? சிங்க பாரு, அந்த பிரச்சனை உன்னால சால்வ் பண்ண முடிஞ்சா பண்ணு, இல்லையா அமைதி என்ன நடக்குதோ வேடிக்கை மட்டும் பாரு, வேற எதுவும் பண்ணாத. ரேஸ்மா ஐயோ சொல்றத புரியுதா இல்லையா பாட்டி உனக்கு? அப்ப நீ வரலையா ரேஸ்மா கிளம்பி? பாட்டி நீ பண்றதெல்லாம் இருக்கு பாரு. நான் போனை வச்சிரு பாட்டி. இன்னும் நான் 10 நிமிஷத்துல ஆபரேஷன் தியேட்டருக்கு போகணும், அங்க என்னால கிளம்பி வந்துட்டு இருக்க முடியாது. எனக்கு கேசஸ் அதிகமா இருக்கு. ரகு எப்ப வரேன்னு சொன்னா? நீ ஒண்ணு பண்ணு, ரேஷ்மா இந்த மாதிரி ஃபோன் பண்ணா உன்னை சீக்கிரமா வர சொன்னா சீக்கிரமா ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி வருவியான்னு மட்டும் சொல்லு, வேற எதுவுமே சொல்லாத, சரியா? போ. அப்படி சொன்னா சண்டை நடக்காதோ? பாட்டி போ பாட்டி, அங்க என்ன நடந்தாலும் அமைதியா வேடிக்கை மட்டும் பாரு. நான் சொன்னதை மட்டும் போய் ரகு கிட்ட சொல்லு போ. என்னமோ சொல்லுறா, என்னடி பண்ணுறது? கிழவி வந்தன்னு வச்சுக்கோ, உன்னை இருக்கிற டென்ஷன்ல மொத்த டென்ஷனும் உன் மேல காமிச்சிருவேன். போனை வச்சிரு. சரி போனை வைக்கேன். பாட்டி பாட்டி. என்ன கோவமா? இல்ல மட்டி, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்னு பேசுற பேச்சுக்கு போன வைடி. எதுவும் பிரச்சனை எல்லாம் நடக்காது பாட்டி, நீ தைரியமா போ. ஆமா, நீ அங்கன இருந்துகிட்டு எதுவும் பிரச்சனை எல்லாம் நடக்காதுன்னு சொல்லு.
நீங்களா?
ஏமா நான் தான், நான்லாம் வரக்கூடாதா என்ன?
இல்ல பாட்டி, நான் அந்த பாட்டியோன்னு நினைச்சேன்.
நானும் பாட்டி தானம்மா உனக்கு?
ஆமா பாட்டி.
என்ன விஷயம்? ஏன் இங்க வந்து நின்னுட்டு இருக்கீங்க? ஏதாச்சும் தேவையா உங்களுக்கு?
இல்லையா ரகு, அனு மாசமா இருக்கால, அதான் காலையில வாந்தி எடுத்துக்கிட்டு இருந்தான்னு தாட்சாயினி சொன்னா. இந்த ஏலக்காவும் லைட்டா அதுக்கப்புறமா இந்த மருந்தெல்லாம் இடிச்சு போட்டு எடுத்துட்டு வந்தேன். இந்த முந்திரி பாதாம் இதெல்லாம் கொஞ்ச நேரம் நல்லா அரைச்சு போட்டு திக்க பால் காய்ச்சி எடுத்துட்டு வந்திருக்கேன்யா. இது குடிச்சா அவளுக்கு பசியும் எடுக்காது, வயித்துல இருக்க குழந்தைக்கும் கொஞ்ச நேரம் ஆரோக்கியமா இருக்கும், வாந்தியும் வராது. அதுதான் ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்தேன். அனு இந்தா பால் குடி.
இல்ல பாட்டி வேண்டாம், எனக்கு இப்ப பால் குடிக்கிற இதுல இல்ல.
அனு பால்லாம் குடிக்கணுமா, எப்ப கொடுத்தாலும் குடிக்கணும், பால் குடி.
பாட்டி.
இங்க தானே இருக்கேன்.
உங்களை இல்ல பாட்டி.
இந்த வர ரகு. அனு இந்தா பால் குடிமா.
இல்ல பாட்டி, எனக்கு எதுவுமே வேண்டாம். இப்ப எனக்கு எதுவும் பசிக்கல. நாங்க இப்போ வெளியே கிளம்புறோம். நான் வெளியே போய் சாப்பிட்டுக்கிறேன் பாட்டி, எதுவும் வேண்டாம் எனக்கு.
ஐயா என்ன பிள்ளை நீ வெளியே போய் சாப்பிட்டுக்கிறாங்கிற? வீட்டுல இருக்கிறத தான் சாப்பிடணும் மாசமா இருக்கிற பொண்ணு. நீ என்ன வெளியே போய் சாப்பிடறேன்னு இருக்க? அப்படிலாம் சாப்பிட சொல்லக்கூடாதுமா, அதுதான் கெட்டது உடம்புக்கு. இந்தா நானே இதுல முந்திரி பாதாமு அப்புறமா ஏலக்காலாம் தட்டி போட்டு கொஞ்சம் கசாயம் மாதிரி இல்லாம நல்லா வயிற்றுக்கு இதமா இருக்கிற மாதிரி எடுத்துட்டு வந்திருக்கேன். குடி, வயித்துல இருக்க பிள்ளைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னொன்னு கரெக்டா தெரியலையாம பிள்ளை இருக்கா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஆனா காலையில வாந்தி மட்டும் எடுத்தியாமே தாட்சாயணி சொல்லிக்கிட்டு இருந்தா. கவலைப்படாத சரியா, கண்டிப்பா பிள்ளை தங்கம் வயித்துல.
பாட்டி.
சொல்லியா ரகு.
தயவு செஞ்சு அந்த பாலை எடுத்துட்டு வெளியே போக சொல்லுங்க உங்களை. அவதான் வேண்டான்னு சொல்றால, அப்புறம் என்ன சும்மா பால் குடி மண்ணாங்கட்டி குடின்னுக்கிட்டு சும்மா பாசமா இருக்க மாதிரி இங்க வந்து நடிச்சுக்கிட்டு இருக்க வேண்டாம்னு சொல்லுங்க பாட்டி. வேலை இருக்கு எங்க ரெண்டு பேருக்கும், தயவு செஞ்சு வெளியே போக சொல்லுங்க பாட்டி உங்களை.
ஷாயா ரகு ஒரு படியா பேசுறா, பால் தானே கொண்டு வந்தேன்.
உங்க கையால எது கொடுத்தாலும் அது விஷத்துக்கு தான் சமம். தயவு செஞ்சு வெளியே போங்க. ஏற்கனவே எங்க குழந்தைய அழிச்சது பத்தல போல, அதை மறுபடியும் வந்து நின்னுட்டு இருக்கீங்க அப்படிதானே?
யாயா இப்படிலாம் பேசுறா?
இங்க பாருங்க, இன்னொரு வாட்டி நான் பொறுமையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க மாட்டேன். வெளியே போங்கன்னு சொன்னேன். நாங்க இன்னும் ஒரு மணி நேரத்துல இங்க இருந்து கிளம்பிடுவோம். ஒரு மணி நேரம் கழிச்சு கிளம்பணுமா சரி இப்பவுமே கிளம்பணுமான்றது உங்க கையில தான் இருக்கு. நீங்க இங்க இருந்து தயவு செஞ்சு வெளியே போனீங்கன்னா நாங்க ஒரு மணி நேரம் இருந்துட்டு போவோம். இல்லைன்னு வச்சுக்கோங்க, அப்படியே கிளம்ப வேண்டியதுதான்.
பச்சைமா அதான் சொல்றால பால் வேண்டாம்னு சொல்லி, அப்புறம் ஏன் பிடிவாதத்துக்கு நின்னுட்டு இருக்கா? வா சொக்கமா, இது நல்ல பாலு தான், இந்த பாலுல எதுவும் கலக்கலாம் செய்யல, ஆனவ குடிக்க சொல்லு சொக்கமா. ஐயோ சொன்னா புரியாதா உனக்கு? நீ வா முதல்ல. நீயும் என்ன நம்பலலா, அதனால தானே வெளியே வான கூப்பிடுறா. இந்த பாலை குடிக்க சொல்லி நீயும் சொல்ல மாட்டேங்கிறல்ல அனுவ. உன்கிட்ட தான் கேக்குறேன்னு சொல்லு. பழையசெல்லாம் அப்படி இப்படி இருந்தது தப்புதான், இல்லைன்னு சொல்லல. ஆனா இப்ப திருந்திதான் இருக்கேன். அனு கிட்ட நான் தப்பெல்லாம் நடந்துக்க மாட்டேன் எதுவும். இந்த பால் நல்ல பாலு தான், இதுல எதுவும் கலக்கல. நீ கலந்திருக்க கலக்கலன்றது விஷயம் இல்ல, தயவு செஞ்சு வெளியே வா. ஏற்கனவே இந்த குடும்பம் இப்பதான் நிம்மதியா இருக்கு, மறுபடியும் எந்த சண்டை சச்சரவும் வேண்டாம். சொல்றது கேளு, வெளியே வா. சொக்கமா.
இப்ப அவங்களா வெளியே போறாங்களா இல்ல நாங்க வெளியே போட்டுமா இந்த வீட்டை விட்டு?
இங்க பாருங்க பாட்டி, நீங்க எது கொடுத்தாலும் குடிக்க கூடாது அப்படின்லாம் எங்களுக்கு எதுவுமே இல்லை. இப்போதைக்கு யார்கிட்டயும் நாங்க எதுவும் வாங்கி குடிக்கிற மாதிரி இல்லை. ஒரு வாட்டி பட்டதே போதும். தயவு செஞ்சு நீங்க அந்த பாலை எடுத்துட்டு போங்க. நீங்க நல்ல விதமா எடுத்துட்டு வந்திருந்தா கூட எங்களுக்கு அது தெரியல எப்படி என்னன்னு சொல்லி. நாங்க உங்களை காயப்படுத்தினாலும் எங்களுக்கு எங்க குழந்தை தான் முக்கியம். ஏற்கனவே இழந்துட்டு நாங்க பட்ட வேதனையும் வலியும் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். தயவு செஞ்சு அந்த பாலை எடுத்துட்டு போயிருங்க பாட்டி. நீங்க எடுத்துட்டு போய் கீழே ஊத்திடுங்க, யாருக்கும் தந்துடாதீங்க அதை.
அனு, சத்தியமா சொல்ற அனு, இதுல வேற எதையும் கலக்கல. நீ வேணா நம்மள நான் வேணா குடிச்சு காட்டுட்டா?
என்ன சினிமா படமா எடுத்துக்கிட்டு இருக்கோம்? இதுல எதையோ கலந்துட்டோம், நீங்க குடிச்சு காட்டுங்க அப்பதான் நாங்க நம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாடகம் நடிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு இங்க இதெல்லாம் இந்த டிராமா எல்லாம் தேவையில்லை பாட்டி. எதுவுமே அதுல கலக்கலனாலும் பரவாயில்ல, கலந்திருந்தாலும் பரவாயில்ல, அதை பத்தி எங்களுக்கு கவலையே இல்லை. சிங்க இப்போ இந்த நேரத்துக்கு எதுவும் அவளுக்கு தேவையில்லைன்னு சொல்றாள், அவளுக்கு தேவைன்னா நான் ரெடி பண்ணி கொடுத்துக்கிறேன், வேற யாரும் ரெடி பண்ணி தர தேவையில்லை. அவளுக்கு நான் இருக்கேன், நான் பாத்துக்கிறேன் அவளை. நீங்க அவளை பாத்துக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. தயவு செஞ்சு வெளியே போங்க.
ரகு, நான் பண்ணதெல்லாம் தப்புதான்யா, பாட்டியை மன்னிச்சிரியா. அதுக்காண்டி இப்படி பேசாத ரகு. நான் பண்ணது பெரிய தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லல. அது யாராலையும் மன்னிக்க முடியாத தப்பு தான் நான் உங்க ரெண்டு பேருக்கு பண்ணது. ரகு, உண்மையாவே மனசு திருந்தி தான் வந்திருக்க ரகு.
நீங்க மனசு திருந்தி வாங்க, திருந்தாம வாங்க, அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லைன்னு சொல்லிட்டேன். நான் நார்மலா தானே பேசிக்கிட்டு இருக்கேன், கோவப்படாம. உங்களுக்கு ஒரு வாட்டி சொன்னா புரியாதா பாட்டி?
பச்சைமா, நீ வெளியே போ முதல்ல. நீ ஏன் என்ன நம்பலல? நீ வெளியே போ. சரி, கோவப்படாதயா. கோவப்பட்டு இப்ப என்ன ஆகப் போகுது?
கோவப்படுறேன்னா இது வரைக்கும் பேசின ஏதாச்சும் ஒரு வார்த்தை அவங்கள கோவப்படுத்துற மாதிரியோ கஷ்டப்படுத்துற மாதிரி பேசுறேனா பாட்டி? எங்க வலி எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அவங்கள என் ரூம் பக்கம்லாம் வராது வேண்டாம்னு சொல்லுங்க பாட்டி. பார்க்க பார்க்க எரிச்சலா தான் இருக்கு.
ரேஸ்மா அங்க ஏதோ முக்கியமான வேலையாம், ஆபரேஷன் ஏதோ பண்ணணுமா, அதனால உன்னை நேரடியா சீக்கிரமா வர சொன்னான். நீ எப்ப வரேன்னு கேட்க சொன்னா உன்கிட்ட.
நான் கிளம்ப வேண்டியதுதான் பாட்டி. அணுவை கூட்டிட்டு போய் அவங்க வீட்டுல விட்டுட்டு அதுக்கப்புறமா அப்படியே நானும் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்ப வேண்டியதுதான்.
ம் சரியா. அனு, இந்த வயித்துல படம் பிடிச்சி பாப்பாங்கன்னு சொன்னலாமா, அது எப்ப பாப்பாங்களா?
அது 2 நாள் கழிச்சு வர சொல்லியிருக்காங்க பாட்டி.
ஓ அப்படியா, சரிம்மா.
சரி பாட்டி, நாங்க ரெண்டு பேரும் கிளம்புறோம். அப்பா வந்தா சொல்லிருங்க.
ம் சரியா.